நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான இரண்டு மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். இரண்டு மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு குறைவான விலையில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குது. கரை வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கொடுத்துருக்காங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி கிராஸ் மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு, ஈத்து இரண்டாவது ஈத்து மாடுங்க. இப்போ இரண்டாவது கன்று போட்டிருக்குதுங்க. கன்று போட்டு 3 மாதம் ஆகுதுங்க. 3 மாதமான அழகிய காளை கன்றோடு இருக்குதுங்க. கன்றோட புகைப்படமும் வீடியோவில் இணைக்கப்பட்டிருக்குதுங்க. வீடியோ மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி வரைக்கும் பாருங்கள். நல்ல ஒரு அளவான மாடுங்க. ரொம்ப பெரிய மாடு இல்லாமல் சின்ன மாடு இல்லாமல் ஒரு கச்சிதமான மாடுங்க. குறைவான விலையில் ஒரு கன்று மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செய்யலாங்க. கன்று மாடு இரண்டுமே சுழி சுத்தம், மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடாக இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவை திறன் 2 நேரம் சேர்ந்து ஒரு நாளைக்கு இப்போது 7 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஆவரேஜாக 3-3 லிட்டர் கறவைக்கு வந்து போனால் குறையாமல் கறக்கூடிய மாடு. இந்த மாட்டோட கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்திலலாம் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி தீவனத்துக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பட்ஜெட் வெளியில் வீட்டு தேவைக்கான பாலை பூர்த்தி பண்ணுற மாதிரியும் சொசைட்டிக்கும் கொஞ்சம் பால் ஊற்றணும் அப்படின்ற மாதிரியும் ஒரு கன்று மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த கன்று மாடு நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த கன்று மாடோட விற்பனை விலை ரூபாய் 27,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இதுலேருந்து அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. அடுத்த இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப் கிராஸ் மாடு, கைக்கறவை மாடாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு கலர்ஃபுல்லான மாடுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா 6 பல் மாடு தாங்க. இந்த மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா 6 பல்லு, கன்று கிடையாதுங்க. கைக்கறவையாக கறந்துக்கிட்டு இருக்கு. இரண்டாவது ஈத்து போட்டுருச்சுங்க. 2 கன்று வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல தெளிவான மாடுங்க. நல்ல ஒரு அளவான தீனி போட்டு கொஞ்சம் அளவான பால் கறக்கணும். கை கறவையில் கொஞ்சம் குறைந்த விலையில் நல்ல முகலட்சத்தில் ஒரு கலர்ஃபுல்லான மாடு வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டு நீங்கள் தேர்வு செய்யலாங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தற்போது 2 நேரம் சேர்ந்து 8 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 4 நாள் 8 லிட்டர் வரைக்கும் கறவை கறக்குது. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து மாட்டை வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை போய் நேரில் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. ஏன்னா வீடியோவில் பார்க்குறதுக்கும் நேரில் பார்க்குறதுக்கும் கொஞ்சமாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா சைஸ் டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வரலாங்க. அதுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேரில் போய் பார்த்து வாங்கிட்டு வரும்போது உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக திருப்தியாக இருக்குங்க. இந்த மாட்டுக்கு சினை ஊசி வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. சினை ஊசி போட்டு 2 மாதம் ஆகுதுங்க. சினைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி கிடையாதுங்க. இன்னும் 1 மாதம் ஆனால் தான் வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ண முடியுங்க. இல்லை இன்னும் சினை வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணல. சினையாக இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிட்டு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லக்குங்க. குணம்லாம் ரொம்ப சாதுவான குணம் தான். குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 30,000 மட்டுமே சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க.
ஒரு நல்ல பட்ஜெட் வெளியில் ஒரு கைக்கறவை மாடு, நல்ல கலர்ஃபுல்லான மாடாக வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த ரெண்டு மாடுமே விற்பனைக்கு வந்திருக்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சிவகாசியில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. தேவைன்றவங்க காண பண்ணுங்கள், விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடை யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர்கள் என்ன சொல்கிறாங்க அதாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பார்த்துட்டு இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.